ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, இது நாள் வரைக்கும் என்ன பாடுபட்டுட்டு இருந்தீங்க, இதற்கு மேல் வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, முன்னேற்றத்திற்கான வழிவகையை எப்படி உங்களுக்கு கிரகங்கள் உங்களுக்கு தரப்போகுதுன்றதை எளிமையான முறையில் நான் வந்து உங்களுக்கு கணிச்சு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இதன்படி செயல்படும் பொழுது பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். இறைவன் அருளால் அத்தனையும் உங்களுக்கு நன்மையாக நடக்கும். ஏன்னா கடந்த கால பதிவுகளில் பார்க்கும்பொழுது நீங்கள் அவ்வளோ சொல்லியிருக்கீங்க, நிறைய பிரச்சனை நிறைய அனுபவிச்சுட்ருக்கேன், என்ன பண்ணுறது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன். நீங்கள் சொல்லும் பொழுது மனசுக்குள்ளே அவ்வளோ கவலையாக தாங்க இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஆண்டவன் அருள் நிச்சயமாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பொறுமை ரொம்ப முக்கியங்க. வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருந்து பாருங்க, பெருமையுடன் வாழக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஏன்னா பொறுமை இழந்து நாம் ஏதாவது செய்யும் பொழுதுதான் பல சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நாம் அனுபவிப்போம். பொறுமையாக இருந்து பாருங்கள், அது எப்படிப்பட்ட காலகட்டங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பொறுமையும் நிதானமும் உங்களை ஒரு நல்ல இடத்திற்கு உங்களை அழைத்து செல்லும். ஒரு குணம், நல்ல குணம் இருப்பவர்கள் எந்த காலத்திலும் கெட்டு போகவே மாட்டாங்க. இது இறைவன் வாக்கு. உங்களுக்கு இறைவன் அருள் எப்பொழுதும் பரிபூர்ணமாக இருக்குங்க. இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு? இப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய மாதத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒன்பதாம் தேதி மேஷத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. ஆணி பதினைந்தாம் தேதி இப்போ பார்க்குறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகுதுங்க. ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு இப்போ சூரியன் பெயர்ச்சி ஆகிறாருங்க. ஆணி பதினைந்தாம் தேதி இது நடைபெறுது. ஏற்கனவே அங்கே குரு மற்றும் புதன் பகவான் இருந்துட்டு இருக்காரு. இவங்களுடன் சூரியனும் இணைகிறார். ஆனால் புதன் பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், மீன ராசியில் சனி பகவானும் இருக்காருங்க. இப்போ இந்த கிரக பெயர்ச்சியால் சில மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. மிதுன ராசிக்கு இப்போ சில மாற்றங்கள் ஏற்பட போகுது. அப்படி என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த மிதுன ராசிக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது. முன்பகுதி உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்குது. அதாவது இப்போ இந்த மிதுன ராசியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா, கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஆசிரியர்களாக இருக்கவங்க, பேச்சாளர்களாக இருப்பவர்கள், வழக்கறிஞர்களாக இருப்பவர்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே பதினோராவது இடத்துல சுக்கிரன் வருவதனால், மிதுன ராசிக்கு வருவதனால் இந்த காலகட்டம் சிறப்பான பலன்களாக இருக்குதுங்க. நீங்கள் செய்யும் செயல்கள், பேசுகிற இடம், எல்லா இடத்துலையுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. இந்த அமைப்பு வந்து வெற்றி வெற்றிக்கான அமைப்புகளாக இந்த இடம் இருக்குதுங்க. இது வந்து பெரிய வெற்றிகளாக அமைவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய வாய்ப்புகள் இருக்குது இப்போ இந்த காலகட்டத்தில்.
இப்போ இந்த வாய்ப்புகளை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பாருங்கள், இப்போ உங்களோட வேலையில் சரியான சிறந்த ஆட்களாக வருவீங்க. உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய இடங்களாக இந்த இடம் இருக்குது. உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான பேர் புகழ் ஏற்படுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள், மிதுன ராசியில் மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கவனம் அதிகமாக செலுத்தணும். படிப்பில் உங்களை சிந்தனையை முழுமையாக செலுத்த வேண்டிய காலகட்டம் இது. கடந்த சில ஆண்டுகளாகவே நீங்கள் வந்து வயிறு சம்பந்தப்பட்டது, செரிமானம் சம்பந்தப்பட்டது, இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நுரையீரல், சுவாச கோளாறு இதையெல்லாம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான அமைப்புகள் இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகளுக்கு ரொம்ப உடம்பு ரீதியான பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக சரி ஆகிடும், நம்பிக்கையோடு இருங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தாங்க, வேலை மாற்றம் அதுவாக நடந்தால் ஏற்றுக்கோங்க. நீங்களாக வேலை மாற்றத்தை கேட்காதீங்க. நான் போயிட்டு எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுங்க, நான் வேறு இடத்துக்கு போகிறேன், இந்த வேலைக்கு போகிறேன், அந்த வேலைக்கு போகிறேன்னு வேலையை அடிக்கடிக்கு மாற்றுறது, இல்லை வேலையிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் கேட்கறது, அதை மட்டும் செய்யாமல் இருந்தால் போதும். தன்னால் நடந்தால் அதை ஒன்றும் பண்ண முடியாது, அது இயற்கை, அதை செஞ்சுதான் ஆகணும். நீங்களாக எதையும் கேட்காதீங்க. இருக்கக்கூடிய இடத்துலையே இருக்கிறதுக்காக முயற்சி பண்ணுங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு வேலைக்கு போய் சேர்றாங்கன்னா அவங்க முழுமையாக அவங்களுக்கு அந்த வேலை பிடிப்பதே கிடையாது. பெரும்பாலான மிதுன ராசிக்கு எப்பொழுதும் பிடிக்காமையே தான் அந்த வேலையை க தொடர்ந்துட்டு இருப்பாங்க. எனக்கு இது பிடிக்குதுன்ற எண்ணம் இவங்களுக்கு இறுதி வரைக்குமே இருக்காது. இதுதான் இவங்களோட இயல்பு. ஏன்னா அந்த சிந்தனை முழுக்க வந்து வேற போகணும், வேற இதை விட பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வேலைக்கு போகிறோம், அந்த வேலையை நம்ம நிரந்தரமாக செய்வோமானா செய்ய மாட்டீங்க. இதை விட எது பெஸ்ட்டு, இதை விட எது வேலை நல்லாயிருக்கும், அந்த சிந்தனைகள் எப்பொழுதும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சம்பளம் இல்லை வந்து கூட இருக்கிறவங்க இல்லை வேலை, சுற்றுச்சூழல் அமைப்பு ஏதோ ஒன்று பிடிக்கல, திருப்தியாக கிடைக்கல, இது எனக்கானது இல்லைங்கிற மாதிரியே இருக்கிறதுனால தான் இது நாள் வரைக்கும் பல பேர் வந்து டிரான்ஸ்ஃபர் மாற்றிக்கிட்டு போகிறது, இல்லை இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலை தேடுறதுன்னு இவங்க அதையே தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ வரைக்கும் இதுதான் போயிட்டுருக்கு. ஒரு நிரந்தரமான அமைப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். இதுதான் உங்களுக்கு தோல்விக்கான காரணங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் இதாங்க. உங்களோட மைனஸாகவே அமைஞ்சிடுது, ப்ளஸ்ஸாக இல்லாமல் பல இடங்களில் இது உங்களுக்கு மைனஸாக அமைவதற்கு காரணமாக போயிடுது. அதே போல் பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்களுடைய எண்ணம் என்னென்னா, நாம் எல்லாத்தையும் வீணாக்கிட்டு இருக்கோம், நேரத்தை விரயம் பண்ணிகிட்டு இருக்கோம், நமக்கு பிடிக்காத இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தோடயே இருப்பீங்க.
எல்லாம் வீணாக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாத பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் ஆழ்மனதில் எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கிறது. அதே போல் திருமண விஷயமாக இருந்தாலும் வேலை விஷயமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலை தொடங்குறது, இல்லை தொழில் தொடங்குறது, இல்லை ஒரு இடத்துக்கு வேலைக்கு பெரிய இடத்துக்கு போகிறது அப்படின்னும் பொழுது கூட உங்கள் மனசுக்குள்ளே தோண்டிக்கிட்டே இருக்கும். இதில் ஏதோ ஒன்று, ரெண்டுத்துல ஏதோ ஒன்று, திருமண வாழ்க்கையா இல்லை வேலையான்னு தெரியல, இதில் ரெண்டுத்துல ஏதோ ஒன்று உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இதை சரியாக பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நான் காலம் எடுத்திருக்கலாம், நம்ம கரெக்டான முயற்சி பண்ணலை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எண்ணம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் அலட்சியமாக இருந்ததோட விளைவு தான் இன்றைக்கு இப்போ வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரியான இடத்துல இருந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் கூட. ஏன்னா எப்பயும் ஒரு பொருட்படுத்திக்கவே மாட்டீங்க, எதையும் ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க, எப்பயுமே ஒரு அலட்சியமாகவும் எந்த விஷயத்தையும் கேர் பண்ணிக்கவே மாட்டீங்க. இப்படி இருந்த காலகட்டத்தாலேயே இப்போ கூட பாருங்கள், நீங்கள் நிறைய இடத்தங்கள் நிறைய இடங்கள்ல மன அழுத்தத்துக்கு ஆளாயிருப்பீங்க. எல்லாத்தையும் அலட்சியப்படுத்திட்டோம், எல்லாத்தையும் விட்டுட்டோன்றது இப்போ உங்களுக்கு உணர்தல் வந்தாலும் அதை ஒன்றும் பண்ண முடியாததுனால உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையும் ஒரு கோபமும் உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு கோபம் வந்துக்கிட்டே இருக்க மாதிரியான அமைப்பு சில மிதுன ராசிக்கு அமைஞ்சு போயிடுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்களான்னா எல்லாரும் இப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் இதை மாதிரியான இடத்துக்கு வந்துடுறாங்க. ஆனால் பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் மனசில் மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கையில் சுயமாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. சுய சிந்தனையோடு சுய சம்பளத்தோடு அந்த மாதிரி இருக்காங்க. நல்ல ஒரு இடத்துல போஸ்டிங்கில் இருக்கவங்களும் இருப்பாங்க. அதே போல் நிறைய பொருளாதார ரீதியாக பெரிய பணக்காரர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் இருந்தாலும் சிலருக்கு மனதில் இன்னும் குறை இருந்துக்கிட்டே இருக்குது. மனக்குறை மட்டும் அவங்களுக்கு தீரவே இல்லை. பொருளாதார ரீதியாக அவங்க செல்வ செழிப்போடு இருந்தாலும் பல இடங்கள்ல ஏதோ ஒரு குறை அவங்களுக்கு இருக்கலாம். ஒன்று திருமணமாகாமல் இருக்கலாம், குழந்தை பேர் இல்லாமல் இருக்கலாம், சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்காம நிறைய பேர் பாடுபடுறவங்க மிதுன ராசியில இருப்பாங்க. ஏன்னா இது வந்து இவங்களுக்கு ஒரு சில இடங்களில் ஒரு சில அமைப்புகளில் இதெல்லாம் நடக்கக்கூடிய சாத்தியங்கள் ஏற்பட்டுருது. அதனால இவங்க பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே சூப்பராகவும் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரியான அமைப்பை மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலான இடங்களில் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. போன பதிவுலேயே நான் சொல்லியிருக்கேன், மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதும் ஒருவரை சார்ந்தே தான் இருப்பாங்க. ஏன்னா தனிப்பட முறையில் அவங்களால எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஒன்று குழந்தைகளாக இருந்தால் பெற்றோருக்கு வந்து அவங்கள சார்ந்து இருக்கிறது, இளையவர்களாக இருந்தால் மூத்தவர்களை சார்ந்து இருக்கிறது, அண்ணன் தங்க அண்ணனையும் அக்காவையோ சார்ந்து இருக்கிறது. அதே போல் கணவன் மனைவியாக இருக்கும் பொழுது கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ சார்ந்து இருக்க மாதிரியான அமைப்பு தான் இன்னைய வரைக்கும் இருக்குது. இது ஒரு நல்ல அமைப்பாக இருந்தாலும் சில இடங்களில் உங்களுக்கான சுய முயற்சி அங்கெல்லாம் தடைப்பட்டுடுது. ஏன்னா சார்ந்து இருக்கிறது தப்பு கிடையாது. கேட்டு செஞ்சால் பெரும்பாலான இடங்களில் தவறு ஏற்படாமல் தான் இருக்கும். தன்னாட்சியாக நம்மளே செய்யும் பொழுது தான் பல இடங்களில் பிரச்சனை ஆரம்பிக்குது. இருந்தாலும் உங்களுக்குள்ள அது கேள்வியாக எழும்பும், நம்ம தனியாக எதுவுமே பண்ண மாட்டோமே, எல்லாமே வந்து மற்றவங்க சொல்லி நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு மனசுக்குள்ளே எப்பயும் ஓடிக்கிட்டே இருக்கும். யாரையாவது நம்பி தான் நம்ம இருக்கணுமா, வாழ்நாள் முழுக்க நம்ம நம்பி தான் இருப்போமா, நம்ம தனியாக முடிவு எடுப்போம்னு நீங்கள் நினைத்தாலும் திடீர்னு ஒரு பயம் வந்துடும், ஏதாவது தவறாயிடுச்சுன்னா அப்படிங்கிறதுனால நீங்கள் எப்பொழுதும் ஒருவரை சார்ந்தே தான் இருப்பீங்க. ஆனால் இதில் உங்களுக்கு மைனஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இப்போ கணவன் மனைவியாக இருக்கும் பொழுது மனைவி கணவனையோ கணவன் மனைவியோ சார்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு வெற்றி கிடைத்தாலும் கூட இருக்கிறவங்களுக்கு உங்களை பற்றி ரகசியங்கள் தெரிஞ்சிடும். ஏன்னா உங்களை விஷயத்தை பற்றி நீங்கள் ஓப்பனாக பேசக்கூடிய ஆட்கள் தான். நான் என் மனைவியால் தான் இருக்கிறேன், என் கணவர் தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தெரியும் பொழுது உங்களை பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை அவங்க ஏதோ ஒரு விதத்தில் தேடுவாங்க. உங்கள் பேரில் இருக்க பொறாமையில் உங்கள் குடும்பத்திலேயே அவங்க பிரச்சனை பண்ணி குழப்பத்தை ஏற்படுத்தி உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து விட்டுருவாங்க. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் நீங்கள் முன்னேறக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருப்பவர்கள் உங்களுடன் இருக்கக்கூடிய உறவினர்கள் தான் பெரும்பாலான இடங்களில் மிதுன ராசிக்கு ரொம்ப ஆபத்தானவர்களாக மாறிடுறாங்க. நண்பர்கள் கூட ஓரளவுக்கு தான் சில இடங்களில் சின்ன சின்ன இது பண்ணுவாங்க, அந்த ரொம்ப பெரிய பாதிப்புகளை அவங்களுக்கு அவங்களால உங்களுக்கு ஏற்படாது. ஆனால் உறவுகளால் உங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் இந்த மாதிரி சிக்கல் தாங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. குடும்ப வாழ்க்கையே சிதஞ்சு போகிற அளவுக்கெல்லாம் கலகம் பண்ணி விடுறது, ஒருத்தவங்களை பற்றி ஒருத்தவங்க தப்பாக சொல்கிறது, உன்னை அவங்க மதிக்கலைன்னு சொல்கிறது, ஏதோ ஒரு விதத்தில் சங்கடங்களை ஏற்படுத்தி மிதுன ராசியை பிரித்து அதுக்கு மேலே அவங்கள வந்து ஒரு மூவ் பண்ணி வெற்றி அடைய விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கிறது உங்களோட உறவுகள் தான். இதனால தான் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒன்றே ஒன்று தாங்க, அவங்களெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. உங்களோட ரகசியங்களை வெளியில் சொல்லாமல் இருங்கள். நீங்கள் கணவனை நம்பி இருந்தாலும் சரி, மனைவிக்கு கணவன் வந்து மனைவியை நம்பி இருந்தாலும், நான் மனைவி கணவனை நம்பி இருந்தாலும் உங்கள் விஷயங்களை வெளியே சொல்லாதீங்க. சண்டை போட்டுக்கிட்டா கூட பரவாயில்ல, அடுத்த நிமிஷம் சேர்ந்துக்குவீங்க, பேசிக்குவீங்க. ஆனால் நீங்கள் சின்னதாக சண்டை போட்டுட்டா நீங்கள் வெளியே சொல்லும் பொழுது அவங்க நடுவில் பூந்து உங்களை சுத்தமாக பிரிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. யாரும் இன்னைக்கு சேர்ந்து வாழணும்னு யாரும் நினைக்கலைங்க. அதெல்லாம் ஒரு காலத்தோட முடிஞ்சு போயிடுச்சு. ஒரு காலத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா பெரியவங்க பேசுவாங்க, அந்த இடத்துல அந்த பிரச்சனைகள் இல்லாமல் போயிடும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பேசியதாங்க பல பிரச்சனைகள் உருவாக்கி விட்டுறாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் உங்கள் ரகசியங்களை வெளியில் சொல்லாதீங்க. கணவன் மனைவியிடையே பிரிதல் வரக்கூடாது. ஏன்னா மிதுன ராசிக்கு துணையின் மூலமாகத்தான் பல வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் எந்த தொழில் தொடங்கினாலும் உங்கள் துணை பேரை வச்சு தொடங்குங்க. மனைவியாக இருந்தால் கணவன் பேரை வச்சு தொடங்குங்க, கணவனாக இருந்தால் மனைவி பேரை வச்சு தொடங்குங்க. முடிந்த வரைக்கும் இருவரும் சேர்ந்து இருந்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சக்ஸஸ் தாங்க.
இதுதான் மிதுனத்தோடைய அமைப்பு, மிதுன ராசியின் அமைப்பு. பிரியக்கூடாது. கணவன் மனைவி பிரியாமல் இருந்தால் பல இடங்களில் சாதனையாளர்களாகவே வருவீங்க. மனைவிக்கு ஒன்றுமே தெரியலைன்னா கூட பரவாயில்லைங்க, கணவனாக மிதுன ராசி கணவனாக இருந்தீங்கன்னா மனைவியும் மேலோங்கி நிற்பாங்க. இது உங்களுக்கு பிடிச்சது தானே, இதை செய்யக்கூடியவர்கள் தான் நீங்களும். மனைவியும் நல்லா இருக்கணும், என் கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அதனால முடிந்த வரைக்கும் சேர்ந்து எந்த வேலை செய்தாலும் கணவன் மனைவியிடையே சேர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு பல மடங்கு வெற்றியும் முன்னேற்றமும் கிடைக்கும். அதே போல் உடல்நிலையை பற்றி நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. ஏதாவது உடம்புக்கு சின்னதாக பிரச்சனை வருதுன்னா உடனடியாக மருத்துவரை தான் பார்க்கணும். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நீங்களாக ஒரு வேலையை செய்வது செய்யாதீங்க. உடம்புல ஏதாவது பிரச்சனையாக ஒரு ஒரு விஷயமே இருக்காது, ஒரு அஞ்சு ரூபாய் மாத்திரை தான் வாங்கி சாப்பிடுங்க, அடுத்த நிமிஷம் சரியாக போயிடும். ஆனால் நீங்களாக ஏதாவது செய்யும் பொழுது அது பல பிரச்சனைகள் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் போய் தங்குற அளவுக்கு வரக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்குங்க மிதுன ராசிக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. உணவு முறையில் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. மற்றவங்க எது சொன்னாலும் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிடுங்க. எங்கேயா வெளியே போகிறீங்க வந்து இதை வாங்கி சாப்பிடுங்க அதை வாங்கி சாப்பிடுங்க யாராவது சொன்னால் அதெல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு பிடித்தால் மட்டும் சாப்பிடுங்க. பிடித்த உணவுகளை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு உடம்புல எதுவும் இருக்காது, பிரச்சனை இருக்காது. அதுக்காக நான் எண்ணெய் பொ பொரிச்ச எண்ணெயாக தாங்க எனக்கு பிடிக்கும் சாப்பிடுவேன்னா அது உங்களோட தவறாக போயிடும். நியாயமாக உங்களுக்கு எது சரின்னு தெரியும். மிதுன ராசிக்கு ஓரளவுக்கு அறிவு சார்ந்தவர்களாகத்தான் இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எது பிடிக்குதோ அதெல்லாம் விரும்பி சாப்பிடுங்க. பழம் வகைகளாக விரும்பி சாப்பிடலாம். உங்கள் உடலுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ உடல்நிலை அந்த கட்டத்தில் இருக்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் நான் கொஞ்சம் ஆழமாக சொல்கிறேன். ஏன்னா சின்ன விஷயம்னாலும் பயப்படக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. ஒரு சின்னதாக உடம்புக்கு வந்தாலும் ஒரு பதட்டம் ஏற்பட்டுடும். என்னவோ ஆயிடுச்சு, எனக்கு ஏதோ பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு வந்துடும். அதனால் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வரக்கூடாது. தைரியமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்கள் உடல் ரீதியான பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லைன்றதை நம்பணும். சின்னதாக ஏதாவது வந்ததுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள், ஒரு விஷயமே இல்லாமல் போயிடாது. அதே போல் மன அழுத்தத்தை ஏற்படுத்திக்க கூடாதுங்க. எப்பயுமே ஒரு டிப்ரெஷன்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கோன்ற மாதிரி எண்ணத்தாலேயே நீங்கள் பல இடங்களில் வந்து டிப்ரெஷன் ஆகிடுவீங்க. நேரத்துக்கு சாப்பிட்றதில்ல, நேரத்துக்கு உங்களை பார்த்துக்கிறது இல்லை, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, எப்படி இருக்கீங்கன்றதை கூட கவனிக்காமல் இருக்கக்கூடியவர்கள் மிதுனராசி. பழைய சிந்தனைகள் உங்களை வந்து ரொம்ப பாடாப்படுத்தும். அதே போல் எந்த இடத்துலையாவது ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையே திருப்பி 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 யோசிச்சுட்டு இருப்பீங்க. முடிந்த வரைக்கும் ஒரு பிரச்சனை ஒரு வாட்டி தாங்க நடந்துச்சு, அதை ஏங்க திருப்பி யோசிச்சு பல முறைகள் அதை நம்ம சண்டை போட்ட மாதிரியே இருக்கும். அதெல்லாம் தேவை கிடையாது, விட்டுட்டு போங்க. எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் எதுக்கும் நீங்கள் கவலை இல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு மன அழுத்தம் குறைஞ்சிரும். மன அழுத்தத்தை முடிந்த வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. அது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. மற்றவங்க இதுக்கு எதுவுமே செய்ய முடியாது, எந்த மருந்து மாத்திரை கூட கொடுக்க முடியாது.
உங்களால் மட்டும்தான் உங்களை நீங்கள் இந்த இடத்துல இருந்து வெளியே கொண்டுட்டு வர்றது. உங்கள் மன உறுதி, உங்கள் மனசில் இருக்க வைராகியம், தைரியம், இது மட்டும்தான் உங்களை மனசில் இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை வெளியே துரத்த முடியும். அந்த தைரியத்தோடு போராடினீங்கன்னா எளிமையாக நீங்கள் வெற்றி அடைஞ்சிடலாங்க. உங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது இனி வரக்கூடிய காலங்களில். அதெல்லாம் எவ்வளோ கடந்து வந்துட்டீங்க. அந்த உறுதியான நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும் வாழ்க்கையில் நிறைய சாதனைகள் ஏற்படுங்க. இப்போ இதையெல்லாம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க, நான் என்ன பண்ணுறது, நீங்கள் என்ன சொன்னாலும் என் மனசு மட்டும் மாற மாட்டேங்குது, எப்பயும் மனசுக்குள்ளே கவலையாக தாங்க இருக்கேன், எல்லாம் கிடைச்சாலும் நான் ஒரு மன அழுத்தத்திலே இருக்கிறேன், என் மனசுக்கு இன்னும் தெரியல எனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சுன்னு அது நம்ப மாட்டேங்குதுன்றவங்க ஒன்றுமே கிடையாது. இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எதுவும் கிடையாது. உங்களால் எளிமையாக பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். குலதெய்வத்தின் அருள் தாங்க உங்களுக்கு வேணும். இப்போ குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. உங்கள் மூதாதையர்களோட சப்போர்ட் கிடைச்சா போதும், உங்களோட வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கைன்னு தெரியும். ஏன்னா எந்த மாதிரியான ஆட்கள்லாம் உங்கள் அதாவது உங்கள் பரம்பரையில் வாழ்ந்திருப்பாங்க, எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நீங்கள் இப்போ குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு தன்னால் தேடி வரும். இந்த மாதிரியான குடும்பத்திலேருந்து வந்திருக்க, இந்த மாதிரி தைரியமான ஆட்கள் நீங்கள்லாம் நீங்கள்லாம் எவ்வளோ சாதிச்சீங்க, உங்கள் தாத்தா அப்படி இருந்தார், உங்கள் அப்பா இப்படி இருந்தாருன்னு சொல்லும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் பிறந்துடும். எந்தவித கலக்கமும் இல்லாமல் அதுக்கு மேலே நீங்கள் அடி எடுத்து வைப்பீங்க. அதனால் முடிந்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்ப நன்மை ஏற்படும். குலதெய்வமும் உங்களை ரொம்ப பாதுகாப்பு கொடுத்து ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்கள் சொந்தக்காரங்க விஷயத்தில் ரொம்ப கவனத்துடன் இருந்தாலே போதுங்க, பல சிக்கல்கள் உங்களுக்கு வராது. இந்த சொந்த பந்தங்கள் உங்களை பாடாப்படுத்திட்டு தான் இருக்காங்க, இன்னமும் அதுக்கு பாடாப்படுத்த தான் தயாராக இருக்காங்கன்னும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. வேறு வழி கிடையாது. அவர்களுடன் நாம் பயணிக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கிறோம். அதனால நாம் என்ன பண்ணணும், கொஞ்சம் அமைதியாக போக வேண்டிய இடம் இதுதான். எதுவாக இருந்தாலும் நிதானம் ரொம்ப முக்கியங்க உங்களுக்கு. அதே போல் யோசித்து செய்யுங்க. எந்த செயலாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தோடு யோசித்து அமைதியாக சிந்திச்சு செயல்படுங்க. யார் எது சொன்னாலும் உடனடியாக அதற்கு முடிவு கொடுக்காதீங்க. ரொம்ப காலம் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவும் ஒரே நாளில் செய்ய முடியலன்னு தலைமுழுகி போகிறதெல்லாம் கிடையாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்போ சரின்னு படுதோ அப்போ தான் அதை செய்யணும். சரி இல்லைன்னு மனசு சொல்கிற வரைக்கும் அதை தொடவே தொடாதீங்க. யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு சொன்னாலும் இந்த இடத்துல உறுதியாக நீங்கள் தான் இருக்கணும். அந்த விஷயம் எனக்கு சரிப்பட்டு வருமா, இதனால் எனக்கு என்ன பிரயோஜனம்னு பல வாட்டி யோசிங்க.
அதில் சரியான முடிவு கிடைத்தால் மட்டுமே அந்த செயலில் நீங்கள் இறங்கணும். இல்லைன்னா நிச்சயமாக உறுதியாக நீங்கள் இறங்கவே கூடாது. நீங்கள் காத்திருந்து தான் ஆகணும். உங்களுக்கான காலம் வரும் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த காலகட்டம் அப்படித்தாங்க இருக்குது. நல்ல பலன்கள் இருந்தாலும் சில இடங்களில் உங்கள் பொறுமையும் நிதானமும் தான் உங்களை பெரும்பாலான இடங்களில் வாழ வைக்குது. ஏன்னா மிதுன ராசி ஓரளவுக்கு பொறுமையானவர்கள் தான். அதனால தான் எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் இருந்துக்கிட்டு இருந்தாலும் இருந்து முடிந்தாலும் ஆனால் இப்போ நீங்கள் ஓரளவுக்கு வெளியே வர்றதுக்கு காரணம் என்னென்னா உங்களோட குணம், பொறுமை, நிதானம். அலட்சியம் இல்லாமல் பொறுமையாக இருக்கிறீங்க. அலட்சியப்பட்டதுக்கோட விளைவுக்கெல்லாம் இப்போ சேர்த்து பொறுமையாக இருக்கிறீங்க. அவசரப்படவே மாட்டீங்க. இதெல்லாம் மாறிடுங்க. இப்போ உங்களுக்கு இறைவனோட அனுகிரகம் முழுமையாக இருக்குது. பொறுமையாக இருந்தால் அனைத்தும் உங்கள் பாதத்தில் வந்து சரணடைஞ்சிடும். எல்லா வெற்றியும் உங்கள் கைக்கு வந்துடும். இறைவன் பாதத்தை நீங்கள் பிடிச்சிக்கோங்க கெட்டியமா. உங்களுக்கு நிறைய மாற்றமும் நிறைய நன்மைகளும் உங்கள் வாழ்வை தேடி வந்துடும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.